Hi friends, good morning. பாருங்கள், இன்றைக்கி சண்டே, ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து ஹெல்த்தியான கேழ்வரகு மாவு, முருங்கைக்கீரை, வெங்காயம் போட்டு கேழ்வரகு adai செம்ம சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். பாருங்கள், ஒரு இது போட்டு எடுத்துட்டேன். இப்போ அடுத்து வந்து போட்டிருக்கேன். இது வந்து மண் சட்டி தான், இந்த கல் மண் கல்லில் தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே இதில் ஒரு நாள் நாங்கள் சப்பாத்தி போட்டிருந்தோம். இப்போ வந்து adai போடுறேன். ஒரு 5-6 தாட்டி சப்பாத்தி அடையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தோசை ஊற்றிக்கலாம். செம்ம சூப்பரான கேப்ப adai. இதுக்கு வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து மேக்ஸிமம் நாட்டு சட்னி, நாட்டு சர்க்கரை இதை வச்சு சாப்பிடுவோம். பாருங்கள், கேழ்வரகு மாவு வந்து கொஞ்சம் வேக லேட்டாகும். அதனால் கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டு கொஞ்சம் வேகணும். அதுவும் இல்லாமல் இது மண் சட்டினால் நம்ம சீக்கிரம் நமக்கு வெந்துடும். சும்மா ஒரு 3 adai போடுவோம். மாவு கொஞ்சமாக இருக்குது, தோசை மாவு. சரி, நமக்கு ஒரு 3 அடையை போடுவோம், காலையிலே ஹெல்த்தியாக சாப்பிட்லான்னு சொல்லி போட்டாச்சு. கையில் தண்ணி தொட்டுட்டு தான் இதை வந்து நம்ம தட்டுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி அடுப்புலையே இதெல்லாம் செஞ்சு பழகியாச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு 2 இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினேன். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் மேலாக தான் ஊற்ற போகிறேன். எண்ணெய் அடியில் ஊற்றிட்டு நம்ம சுட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து மண் சட்டிக்கு வந்து எண்ணெய் ரொம்ப ஊற்றினோம்னா மேலே நம்ம கையை வைக்க முடியாது, அந்த அளவுக்குல இருக்கும். பாருங்கள், இது சீக்கிரமாக வெந்துடும் நமக்கு மண் சட்டியில். பாருங்கள், செம சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் ஒரு சட்னி அரைச்சிருக்கேன். பாருங்கள், இது என்ன சட்னினா தேங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, 2 பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு, மிளகாய், புளி கொஞ்சம் ஒரு கொட்டை வச்சு நல்லா அரைச்சாச்சு. அரைச்சிட்டு தாளித்து மட்டும் விட்ருக்கேன், வதக்கலை. செம சூப்பராக அந்த சட்னி வந்து அந்த தோசைக்கு, இந்த அடைக்கு நல்லாயிருக்கும், கேப்ப அடைக்கு. இதை வாழை இலையில் எண்ணெய் தடவியும் தடவிட்டு நம்ம அப்படியே இதுவும் பண்ணிக்கலாம். தூக்கி அப்படியே தோசைக்கல்ல திருப்பி போடலாம். நாங்களாம் வந்து கையிலேயே தட்டி பழகிட்டதுனால இப்போ அடையெல்லாம் வந்து அப்படியே டேரெக்டாக செய்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், செம சூப்பரான கேழ்வரகு adai ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா மண் சட்டியோட ஹீட் வந்து கொஞ்சம் நேரம் இருக்கும், அதுலேயே அது வெந்துக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்து நல்லா வச்சுக்கலாம்.
இப்போ நாட்டு சக்கரை கொஞ்சம் வச்சுக்கிறேன். சட்னியோட நாட்டு சக்கரை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சூடோட இந்த நாட்டு சக்கரை மேலே போட்டு பாருங்களேன், அது ஒரு மாதிரி நல்லா ஒட்டிக்கிட்டு நல்லா உருகுன மாதிரி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை போட்டு நாங்கள் அப்படியே டிஃபன் பாக்ஸில் மூடி வச்சுட்டு அப்புறம் சாப்பிடுவோம். அந்த சூட்டுக்கு அதுக்கும் செம்மையாக உருகி இருக்கும். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக இருக்குது. முருங்கைக்கீரையே உடம்புக்கு ஹெல்த்தி தான். அதனால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதெல்லாம் வீக்கெண்டில் தான் இதெல்லாம் வந்து நம்ம செய்ய முடியும். பாருங்கள், சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.